கும்பகோணத்திலிருந்து சாபிரா கேட்குறாங்க, பள்ளிக்கூடம் செல்லும் பிள்ளைகள் நேரத்துக்கு தொழ முடியாவிட்டால் வீட்டுக்கு வந்த பின் ஜம்மு கசரு செய்து தொழலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாக தொழுகை அதனுடைய உரிய நேரத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். பயணிகளாக இருந்தால் அவர்களுக்கு விதிவிலக்கு வழங்கப்பட்டு ஜம்மு கசரு அவர்கள் செய்து கொள்வார்கள். பயண தொழுகையை 5 நேரத்தை 3 நேரமாக சுருக்கிக் கொள்வதற்கான அனுமதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது அல்லாம சில நேரங்களில் சொந்த ஊரில் இருக்கிற பயணம் இல்லாத தருணத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயண தொழுகையை போல சேர்த்து தொழுதிருக்கிறாங்க. கசரு பண்ணல, குறைத்து தொழுகலை, 2 நேர தொழுகையை ஒரே நேரமாக சேர்த்து தொழுதிருக்கிறாங்க. அதுவும் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. அது எப்போதாவது விதிவிலக்காக நம்ம வைத்துக் கொள்ளலாம் என்று அதை புரிந்து கொள்ளலாம். ஏன்னா பயணிகளுக்கு கொடுக்கப்பட்ட சலுகையை ஊர்ல இருக்கும்போது நபி அவர்கள் பயன்படுத்தினாங்கன்னா அப்ப நம்ம ரெண்டையும் எப்படி புரிஞ்சுக்கிறது? பயணத்துல உள்ளது ரெகுலர் சட்டம். என்றைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு தேவையின் நிமித்தம், ஏதாவது ஒரு வேலையின் நிமித்தம் லோக்கல்ல இருந்துகிட்டே நம்ம அதை பயன்படுத்தி கொண்டால் தப்பில்லை என்று புரிந்து காட்டுவதற்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர்ல இருக்கும்போதும் ஜம்மு பண்ணி தொழுதுருக்கிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த சலுகையை நம்மளும் எல்லா மனிதர்களுமே சில நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க அதுக்கான வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு மறுக்கப்பட்ட வாய்ப்பை தேடணும், அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். லொகருடைய நேரத்தில் லொகர் தொழுவதற்கு லொகர் மட்டும்தான் இடிக்கும். அந்த நேரத்தில் சாப்பாட்டு நேரத்தில் தொழுவதற்கான வாய்ப்போ சூழலோ அமைதான்னு பார்க்கணும், அதை கற்றுக் கொடுக்கணும். சேர்ல உட்கார்ந்துக்கிட்டாவது உட்கார்ந்த இடத்துலயாவது தொழுதுருப்பா என்று சொல்லி அதை ஆர்வம் ஊட்டணும், அதை தான் செய்யணும். ஆனால் அதுக்கான வாய்ப்போ சூழலோ இல்லை என்று முழுமையாக மறுக்கப்படுகிறதுன்னு சொல்லி சொன்னா அந்த மாதிரி நேரத்தில் ஒரு நிர்பந்தம், அதனால கொஞ்சம் காலத்துக்கு நம்ம பிள்ளைங்க அப்படியாவது வந்து தொழுது கொள்ளட்டும் என்று சொல்லி அந்த தொழுகையை அனுமதிக்கலாம். என நிர்பந்தமான நேரத்திலும் பொதுவான சட்டத்தில் விதிவிலக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.